ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மொச்சை பயிறு வச்சு காரக்குழம்பு செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு வந்து சைட் டிஷ்னு பெ பெருசாக எதுவும் தேவையில்ல. அப்பளம் வச்சு சாப்பிட்டாலே சூப்பராக இருக்கும். வாங்க மொச்சை பயிரை வச்சு காரக்குழம்பு எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி Sharvini Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மொச்சை வச்சு காரக்குழம்பு செய்கிறதுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான மொச்சை பயிறு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதை அப்படியே குழம்புல சேர்த்துக்கலாம். காஞ்ச மொச்சை பயிறு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதை ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கணும். நீங்கள் காலையில் மொச்சை பயிறு வச்சு குழம்பு செய்கிறதா இருந்தால் அதை நைட்டே ஊற போட்டுருங்க. நான் இன்னைக்கு காஞ்ச மொச்சை பயிறு தான் எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஏழு மணி நேரம் நல்லா தண்ணியிலே ஊறிடுச்சு. இப்போ இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு குக்கரில் நம்ம ஏற்கனவே ஊற வச்ச மொச்சையை சேர்த்துக்கலாம். மொச்சை வேகிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை மூடி வச்சு ஒரு ரெண்டு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு விசில் விட்டாலே போதும், மொச்சை வந்து நல்லா வெந்து வந்துடும். அடுத்து குழம்புக்கு தேவையான புளியை ஊற போட்டுடலாம். ஒரு லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து புளி மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்துக்கு முன்னாடி புளியை எடுத்து ஊற விட்டுட்டிங்கன்னா புளி ஊறி வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். கார குழம்பு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் விட்டு செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகும் சேர்த்துக்கலாம். கடுகும் வெந்தயமும் நல்லா பொரிஞ்சு வரும்போது உரிச்சு வச்சிருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து முழுசாக தான் சேர்த்துருக்கேன். தோலை எடுத்துட்டு முழுசு முழுசாக தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் பாதியாகவும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக நறுக்கி சேர்க்கிறத விட இந்த முழு முழு வெங்காயமாக சேர்த்திங்கன்னா அதை பார்க்கும்போது பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். அதே மாதிரி சாப்பாட்டோட சேர்த்து சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். இது கூடவே பத்துலேருந்து பதினஞ்சு பூண்டு தோலை எடுத்துட்டு சேர்த்துக்கலாம். காரக்குழம்புக்கு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயமும் பூண்டும் எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். இவ்வளோதான் சேர்க்கணும்னு ஒரு குறிப்பிட்ட அளவு கிடையாது. எந்த அளவுக்கு அதிகமாக சேர்க்குறீங்களோ குழம்போட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ குழம்புக்கு தேவையான மசாலாவை சேர்த்துக்கலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். எனக்கு குழம்பு மிளகாய்த்தூளே காரம் அதிகமாக இருக்கிறதால நான் வந்து தனி மிளகாய்த்தூள் சேர்க்கலை. உங்களுக்கு காரம் குறைவாக இருந்தால் கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூளும் சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துருக்கேன்.
நம்ம சேர்த்துருக்க மசாலாவோட பச்சை வாசனைலாம் குறைஞ்சதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சு வச்சுருக்கோம்ல புளி, அதை நல்லா கரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்க புளி தண்ணி அந்த மசாலாவோட கலந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சிருக்க முருங்கைக்காயை சேர்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய்க்கு பதிலாக கத்தரிக்காய் சேர்த்துக்கலாம், மாங்காய் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா முருங்கைக்காய், கத்தரிக்காய், மாங்காய் இந்த மூணையும் சேர்த்து கூட நறுக்கி சேர்த்துக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு இதை வந்து மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக விடணும். இந்த முருங்கைக்காய் நல்லா வெந்து வரணும். அதனால் இதை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ பத்து நிமிஷம் ஆகிட்டு இதை திறந்து பார்த்துடலாம், முருங்கைக்காய் வெந்திருக்கான்னு பார்க்கலாம். நீங்கள் மாங்காய், முருங்கைக்காய், கத்தரிக்காய் எது போட்டாலுமே பத்து நிமிஷம்தான் ஆகும். கரெக்டாக பத்து நிமிஷத்தில் காய்கறிகள் வந்து நல்லா வெந்து வந்துடும். முருங்கைக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போது குழம்புக்கு தேவையான தேங்காயை அரைச்சி எடுத்துக்கலாம்.
மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இது கூடவே மூணு சின்ன வெங்காயம் தோலை எடுத்துட்டு சேர்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்த தேங்காய் விழுதை இப்போ குழம்போட சேர்த்துடலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசிட்டு அந்த தண்ணியையும் இதிலே சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் குழம்பு வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிக்கணும். இப்போ குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இப்போ நம்ம வேக வச்சு வச்சிருக்கிற மொச்சையை சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு நூறு கிராம் அளவுக்கு மொச்சை எடுத்திருக்கேன். மொச்சையோடு சேர்த்து மொச்சை வேக வச்சோம் இல்லையா தண்ணி, அதையும் இந்த குழம்புலையே சேர்த்து விட்டுறலாம். அந்த தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். அதை அப்படியே இந்த குழம்போட சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் வேக வைக்கும்போது கொஞ்சமாக உப்பு சேர்த்தோம், மொச்சை வேக வைக்கிறதுக்கும் கொஞ்சமாக உப்பு சேர்த்தோம். உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு குழம்புக்கு தேவையான உப்பை இப்போ சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் இதை மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொதிக்க விடணும். ஃப்ளேமை லோ ஃப்ளேமில் மாற்றிக்கிட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வச்சிடலாம். இப்போது பத்து நிமிஷம் ஆகிட்டு குழம்பு நல்லா தர தரன்னு கொதிச்சு எண்ணெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா கம கமன் வாசனையும் வருது. சுட சுட mochai kottai kulambu சூப்பராக ரெடி ஆயிட்டு, சூடான சாதத்தில் இந்த மொச்சை குழம்பு ஊற்றி சிம்பிளாக ஒரு ரெண்டு அப்பளம் பொரிச்சு வச்சுக்கிட்டாலே போதும், சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அப்பளம் இல்லைன்னா ஆம்லெட் வச்சு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி மொச்சை பயிறு கார குழம்பு உங்கள் வீட்லையும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை எங்களோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் sharvini samayal சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.